Hello friends, welcome to information Tamil. Typewriting exam எழுதக்கூடிய மாணவர்களுக்கு டோட்லேருந்து ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா மாதம் 31ஆம் தேதியும் செப்டம்பர் 1ஆம் தேதியும் தேர்வு வந்து நடக்க போகுது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ நாளை வந்து இந்த மாற்றம் பண்ணத்துக்கு கடைசி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டிலிருந்தே அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. இதில் 2-3 முக்கிய கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு டீட்டெயிலாக இப்போ நம்ம பார்த்தலாம். இத்துறையின் மூலம் வருடத்துக்கு 2 முறை அரசு வணிகவியல் தேர்வுகள் நடத்தப்படுகின்றன. 31/8/2024 மற்றும் 1/9/2024 ஆகிய தேதிகளில் நடைபெறவிருக்கும் தட்டச்சு தேர்வுக்கு விண்ணப்ப திருத்தத்திற்கான வாய்ப்பு வழங்கப்பட்ட 22/7/2024க்கு பின் அறிவிக்கப்பட்ட நேர்காணல் மற்றும் தேர்வுகளை மேற்கொள்ளும் தேர்வர்கள் இரண்டிலும் கலந்து கொள்ள ஏதுவாக உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து தேர்வு மையங்களில் கட்டணம் ஏதும் செலுத்தாமல் 29/8/2024 மற்றும் 30/8/2024 ஆகிய தேதிகளில் காலை 10 மணி முதல் மாலை 4 மணிக்குள் தங்கள் அணி மாற்றத்தை செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது டோட்டில் வந்து டைப்ரைட்டிங் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறமா எதனா ஒரு எக்ஸாம் வந்து கனெக்ட் பண்ணி இருந்தாங்க, நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, நீங்கள் அது சம்மந்தமாக பேட்ச் சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் பணம் எதுவும் செலுத்த தேவையில்ல. ஸோ உங்களுடைய பேட்ச் வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் 22/7/2024 தேதிக்கு முன் அறிவிக்கப்பட்ட நேர்காணல்கள் மற்றும் தேர்வுக்கான மேற்கொள்ளும் தேர்வுகள் தேர்வு அணி மாற்றம் தேவைப்பட்டால் 5 மடங்கு அபராத தொகையினை வங்கி வரைவோலை the additional director of technical education exam Chennai என்ற பெயரில் எடுத்து தேர்வு மையத்தில் விண்ணப்பித்து அணி மாற்றம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து ஃபீஸ் கட்டி தான் வந்து பேட்ச் வந்து சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தட்டச்சு இயந்திர எண் மாற்றம் செய்ய கட்டணம் ஏதும் செலுத்தாமல் 29/8/2024 மற்றும் 30/8/2024 ஆகிய தேதிகளில் தேர்வு மையங்களில் மாற்றிக்கொள்ளலாம். தேர்வு நடைபெறும்போது பழுது ஏற்பட்டால் கட்டணம் ஏதும் செலுத்தாமல் தேர்வு மைய முதன்மை கண்காணிப்பாளரிடம் கடிதம் சமர்ப்பித்து தட்டச்சு இயந்திரத்தை மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எக்ஸாம் நடக்கும்போது அந்த மிஷினில் ஏதோ ஒரு பேட்சுக்கு நீங்கள் எக்ஸாம் உக்காரத்துக்கு முன்னாடியே வந்து மிஷின் வந்து ஃபால்ட் அப்படின்னா அந்த நேரத்துக்கு வந்து மிஷின் சேஞ்ச் அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஒரு லெட்டர் கொடுத்து மிஷின் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் சப்போஸ் நீங்கள் ஸ்பீட்லாம் இப்போ நடக்குது, அநேத்திக்கு மிஷின் மாற்றோன்னா அநேத்திக்கு மாற்ற விட மாட்டாங்க, சரிங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் டீட்டெயிலாக புரிஞ்சுக்கணும். இது தவிர வேறு ஏதும் விண்ணப்ப பிழை மாற்றத்திற்கு தொழில்நுட்ப கல்வி இயக்ககத்தில் 5 மடங்கு கட்டணம் செலுத்தி 30/8/2024 மாலை 4 மணிக்குள் மாற்றம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் 30/8/2024 மாலை 4 மணிக்கு பின்பு தேர்வு பணி காரணமாக தேர்வு மையங்களிலும் தொழில்நுட்ப கல்வி இயக்ககத்திலும் எவ்வித மாற்றங்களும் மேற்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாளை 4 மணிக்கு மேலே எந்த விதமான கரெக்ஷன்ஸும் வந்து செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So batch changes, machine changes எதனா இருந்துச்சு அப்படின்னா நாளை வந்து கடைசி நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ typewriting exam சம்மந்தமாக அடுத்தடுத்த அப்டேட் நம்ம கொடுத்துட்டே தான் இருக்க போகிறோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் ஜாயின் பண்ணி எல்லா விதமான இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.